ஒரு பக்கெட் துணியை கூட துவைச்சிடலாம். ஆனால் இந்த ஒயிட் ஷர்ட் காலரை துவைக்கிறதுக்குள்ளே இடுப்பே ஒடிஞ்சு போகுது. இதனாலேயே நான் ரொம்ப ஒயிட் ஷர்ட்ஸ் வாங்குறதில்ல. அப்படியே வாங்கினாலும் அதை அதிகமாக வந்து என் ஹஸ்பண்டை போட விட மாட்டேன். இன்றைக்கி அதுக்கு ஒரு சூப்பர் சொல்யூஷன் வந்து கிடச்சிருச்சு. இது ஒயிட் ஷர்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா ட்ரெஸ்க்குமே வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு stain remover roll on. So எந்த இடத்துல கரை வந்திருக்கோ அந்த இடத்துல இது வந்து ரோல் பண்ணாலே போதும். இப்போ ஒயிட் ஷர்ட்டில் நான் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இந்த காலரில் லைட்டாக வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா அந்த கரை எல்லாமே வந்து போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக மிஷின் வாஷ் கூட வந்து பண்ணிக்கலாம். இந்த ஷர்ட் வந்து துவைக்காதது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து திரும்ப வாஷ் பண்ண போகிறோம். சம்டைம்ஸ் ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னாக்கா அந்த மஞ்சள் கரை பட்டுரும், சாம்பார் கரை, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் படுறப்ப நம்ம அதை வந்து கயட்டி வந்து துவைக்க முடியாது. அதுக்கு இந்த ரோலான் வந்து உங்களோட ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டிங்கன்னா இந்த இடத்துல ரோல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டான எல்லோலேருந்து டார்க் எல்லோவாக மாறி அதுக்கப்புறமா அந்த இருக்கிற இடமே தெரியாமல் போய்டும். லாஸ்ட்டாக வந்து ஒரு டிஷ்யூ வச்சு நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துடலாம். இது வந்து இப்போ ஸ்ப்ரே ஃபார்ம்லேயுமே வந்து கிடைக்குது. உங்களுக்கு ஏதாவது வந்து ஸ்டெயின்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா அங்கே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக மாறிடும். இந்த ரெண்டு ப்ராடக்ட்டோட லிங்க்கும் வேணால் நான் உங்களுக்கு அஃபிலியேட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் வந்து டேக் பண்ணுறேன். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃப்ளிப்கார்ட் அண்ட் மீஷோவில் ரெண்டுத்துலேயுமே வந்து கிடைக்குது. நான் ஃப்ளிப்கார்ட் லிங்க் வந்து கொடுக்குறேன்.